Hi, I am Menaka from Spicy Chettinad Samayal. Today வீடியோவில் குஜராத் மாநிலம் வதோதராவில் இருக்க லக்ஷ்மி விலாஸ் பேலஸ் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அரண்மனை மகாராஜா சாயாஜி ராவ் 1890ல் கட்டியிருக்காங்க. இந்த அரண்மனையோட மொத்த பரப்பளவு 500 ஏக்கர். இந்த அரண்மனை 24,000 கோடி மதிப்புடையது. இந்த அரண்மனை லண்டனில் இருக்க பக்கிங்ஹாம் அரண்மனையை விட 4 மடங்கு பெருசு. இது இந்தோ சாரணி கட்டிடக்கலையை சேர்ந்தது. இப்போ நான் உங்களுக்கு வந்து அரண்மனையோட ஃப்ரண்ட் சைடு வியூ வந்து காமிச்சிருக்கேன். ஸோ ஃப்ரண்ட் ரொம்ப அழகாக இருந்தது. அரண்மனையோட front side and back side மட்டும் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. இன்சைடு வந்து வீடியோ அலோடு கிடையாது. ஸோ நமக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து அவங்க வீடியோ வந்து இப்போ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ வந்து நான் என்ட்ரன்ஸ் வரைக்கும் நான் வீடியோ உங்களுக்கு எடுத்திருக்கேன். ஸோ என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபீஸ் வந்து என்ட்ரி ஃபீஸை வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு ஆளுக்கு வந்து 250 ருபீஸ் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ வந்து அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் நமக்கு வந்து அங்கே வந்து ஒரு ஆடியோ பிளேயர், அதாவது MP3 audio player கொடுக்குறாங்க. ஸோ அது எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பேலஸில் இருக்க ஒரு ஒரு லொக்கேஷனை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக. அண்ட் then இங்கே நிறையா லொக்கேஷன்ஸ் இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து மியூசியம் இருந்தது. அண்ட் then அந்த மன்னர்கள் போருக்காக பயன்படுத்தின அந்த ஆயுதங்கள் இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ நிறையா விஷயம் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. நிறையா கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த ஒரு ஒரு லொக்கேஷன்லேயும் ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை வச்சு நம்மளோட MP3 audio பிளேயரில் நம்ம அந்த லொக்கேஷனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ட் then வந்து பேக் சைடு வந்து மட்டும்தான் வீடியோ அதுக்கப்புறமா நான் எடுத்தேன்.
ஸோ இப்போ பேக் சைடு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெரிய ஒரு விளையாட்டு திடல் வந்து இருக்குது. பேக் சைடில் அரண்மனையோட பேக் சைடு கோல்ஃப் விளையாட்டு தளம் வந்து அமைச்சிருக்காங்க. இது 1930 வரோடா மன்னர் பிரதாப் சிங் வந்து அமைச்சிருக்காரு. இந்த பேலஸ்குள்ளே வந்து தோட்ட அரண்மனை அவங்களுடைய அருங்காட்சியகம் இருக்குது. இதுக்குள்ளே வந்து மோதி தோட்ட அரண்மனை மற்றும் மகாராஜா பதேஷ் சிங் அருங்காட்சியகம் இருக்குது. அண்ட் then வந்து அந்த போருக்காக மன்னர்கள் பயன்படுத்தின ஆயுத கிடங்கு அதெல்லாம் இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக இருந்தது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.